ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 சாமுவேல் புஸ்தகத்திலே 26வது அதிகாரத்திலே 25வது வசனம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்லி. இந்த பகுதியில் வாசிக்கிற பொழுது பாருங்க, சவுலிடத்திலே சீப்பூரார் வந்து தாவீதை குறித்து சொல்லுகிறார்கள். தாவீது எஷிமோனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆகிலா மேட்டிலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்று சொல்லி அனுதினமும் தேடிக்கொண்டிருக்கிறான். இப்பொழுது இவனுக்கு இந்த செய்தி வந்த உடனே சவுல் தன்னுடைய படைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அப்னேர் என்கிற படைத்தலைவனை கூட்டிக் கொண்டு புறப்பட்டு போகிறான். அந்த ஆகிலா என்கிற மேட்டிலே பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். அப்பொழுது பாருங்க, தாவீது அபிசாய் என்கிற ஒரு யுத்த வீரனையும் கூட்டிக் கொண்டு ராத்திரி வேளையிலே வருகிறார்கள். வந்து பார்க்கிற பொழுது அந்த இடத்திலே அந்த பெரிய படை உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த பாளையத்தில் இருக்கக்கூடிய எல்லா யுத்த மனுஷரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பாளையத்துக்கு நடுவிலே பாருங்க, சவுலும் அப்னேரும் படுத்திருக்கிறார்கள். அந்த ரதத்துக்கு அருகே படுத்திருக்கிறார்கள். சவுல் தன்னுடைய தலைமாட்டிலே தன்னுடைய ஈட்டியை நேர்குத்தாக குத்தி வைத்திருக்கிறார். தலைமாட்டிலே செம்பு வைத்திருக்கிறார், தண்ணீர் செம்பு வைத்திருக்கிறார். இதையெல்லாம் பார்த்த உடனே பாருங்க, அபிசாயும் கூடவே இருக்கக்கூடிய தாவீது ரெண்டு பேருமே புறப்பட்டு போகிறார்கள். அந்த பாளையத்துக்கு நடுவிலே வந்து விட்டார்கள். சவுல் எந்த இடத்திலே படுத்திருக்கிறாரோ அந்த இடத்துக்குமே வந்து விட்டார்கள். அப்பொழுது அபிசாய் சொல்லுகிறார் தாவீதை பார்த்து, நான் ஒரே குத்தாக சவுலை ஈட்டியினாலே கொன்று போடட்டுமா என்று கேட்கிறார். அதற்கு தாவீது சொன்னார், இல்லை, கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர் சவுல், அதனால அவர் மீது கை போட வேண்டாம் என்று சொல்கிறார். அதற்கப்புறமா பாருங்க, அவருடைய தலைமாட்டில் இருக்கக்கூடிய அந்த ஈட்டியையும் அந்த தண்ணீர் செம்பையும் எடுத்துக்கொண்டு தாவீது வெளியே வந்து விடுகிறார். அவர்கள் எல்லாரும் தூங்கி கொண்டு இருக்கிறார்கள், உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? இவர்கள் அந்த பாளையத்தின் நடுவே வந்து போவதை ஒருவரும் காணவில்லை, அறியவும் இல்லை. அது மாத்திரமல்ல, ஒருவரும் விழிக்கவும் இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஏனென்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்கள் அனைவருக்குமே அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த இடத்திலே சத்துருக்கள் செயல்பட முடியாதபடிக்கு, அவர்கள் அனைவரையுமே கர்த்தர் ஆழ்ந்த உறக்கத்திலே அமிழ்த்து விட்டார். இன்றைக்கும் கூட உங்களுக்கு விரோதமாய் செயல்பட நினைக்கக்கூடிய எல்லா சத்துருவுடைய கிரியைகளையும் கர்த்தர் முடக்கி போடுவார். செயல்படாமல் அதை மடங்கடிப்பார். இந்த இடத்துல அதைத்தான் காண்பிக்கிறது. கர்த்தர் அவர்களுக்கு அயர்ந்த நித்திரை வரப்பண்ணினாராம். ஆச்சரியமாகத்தான் இருந்தது. பாருங்க, தாவீதும் அபிசாயும் உள்ளே போய் வெளியே வருகிற வரைக்கும் ஒருவர் கூட விழித்து கொள்ளவில்லை, ஒருவர் கூட பார்க்கவில்லை, ஒருவர் கூட அறிந்து கொள்ளவில்லை. எனக்கு அன்பான தேவஜனங்களே, நீங்கள் செய்கிற காரியத்தை ஒருவரும் காண முடியாதபடிக்கு சத்துருவின் கண்களை கர்த்தர் கட்டுவார். சத்துருவின் செயல்பாடுகளை கர்த்தர் கட்டுவார். அந்த இடத்திலே கர்த்தர் சத்துருவை முடக்கி போட்டார். பாருங்க, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, இவர்கள் வேறு ஒரு இடத்திலே போய் மிக உயரமான ஒரு மலையின் மீது நின்று கொண்டு அதுக்கப்புறம் அப்னேரை கூப்பிடுகிறார். சவுலை பார்த்து சொல்லுகிறார், இதோ உன் தலைமாட்டிலே இருக்கக்கூடிய அந்த செம்பும் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஈட்டியும் இப்பொழுது என் கைகளிலே இருக்கிறது என்று சொன்னார். பாருங்க, இதையெல்லாம் அறிந்து கொண்ட உடனே சவுல் வருத்தப்பட்டார். நான் பாவம் செய்து விட்டேன், என்னுடைய ஜீவனை நீ பாதுகாத்து கொண்டாய், என் ஜீவனுக்கு நீ தீங்கு செய்யாமல் என்னை உயிரோடு விட்டு விட்டாய் என்று சொல்லி அந்த இடத்திலே தாவீதை சவுல் வாழ்த்துவதாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, சத்துருக்களும் கூட பாருங்க வாழ்த்துகிற தாவீதாக அவர் வெளிப்பட்டார். சத்துருக்களும் கூட உங்களை வாழ்த்துகிற நிலைமைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சத்துருக்கள் கூட உங்களை பார்த்து வியக்கும்படியாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அந்த இடத்திலே வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. சவுல் தாவீதை பார்த்து தான் சொன்னார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், நீ மென்மேலும் பலப்படுவாய் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு ஒரு மேன்மையை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு ஒரு மகிமையை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழியும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க வாழ்வை மற்றவர்கள் பார்க்கும்போது வியந்து ஆச்சரியப்பட்டு உங்களை வாழ்த்தும்படியாக ஆசீர்வதிப்பார். அந்த இடத்திலே சவுல் அப்படித்தான் சொன்னார், என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய் என்று சொன்னார். நீ மென்மேலும் பலப்படுவாய் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை மென்மேலும் பலப்படுத்துவார். உங்க வாழ்விலே நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். தேவனாய கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உங்களை வழி நடத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் பெரிய காரியங்களை செய்யவும் இன்னும் மென்மேலும் பலப்படவும் கர்த்தர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். சத்துருக்களுக்கு முன்பாக பிள்ளைகளை உயர்த்தி வைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.